Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் கெட்டி சால்னா தாங்க செய்ய போகிறோம். இந்த கெட்டி சால்னா பார்த்திங்கன்னா இடியாப்பத்துக்கு, பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த கெட்டி சால்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கெட்டி சால்னாக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் நல்லா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கசகசாவை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு போட்டால் தான் அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புதினா ஒரு கைப்பிடியில் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த தேங்காவை நம்ம ஃபஸ்ட்டு விழுதாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கப்பு தேங்காயில் கசகசா முந்திரி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதோட ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ இந்த வெங்காயத்தை அரைச்சிட்டு நம்ம வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸும் கிடைக்கும். நம்ம கெட்டி சால்னா செய்ய போகிறோம் இல்லையா, கெட்டி சால்னா வந்தாலும் தண்ணி சால்னா வந்தாலும் இந்த வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கசகசா சேர்த்து தண்ணியோடு சேர்த்து அப்படியே நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சால்னாக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுருங்க. இப்போ இது பொரிஞ்சக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்ருங்க. அடுத்து இதோட வந்து 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 தக்காளியை நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து கண்டிப்பாக அந்த சால்னாக்கு சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க.
இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது வதங்கினக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்ருங்க. திருப்பி சொல்கிறேன், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா அந்த மாதிரி எதுனாலும் சேர்த்துக்கலாம். அந்த அந்த பட்டை லவங்கத்தோட வாசனை வரணும், அவ்வளோதான். இப்போ இதில் அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய், முந்திரி, கசகசா, வெங்காயம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அந்த விழுதை போட்டு நல்லா அந்த வந்து இதிலே வதக்கணும். அந்த வெங்காய வாடை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் இந்த நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போயே பாருங்கள், அந்த சால்னாவோட வாசனை வந்துருச்சு. அந்த ஃப்ளேவரு நல்லா கமகமான வாசனையாக இருக்குது. இப்போ நல்லா இப்படியே சிம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா தண்ணி ஆயிரும். நம்ம கெட்டி சால்னா செய்ய போகிறனால கொஞ்சம் கம்மியாக அந்த திக்காக இருக்கணும், அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா எல்லாம் சுற்றி நல்லா வலிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரே ஒரு சவுண்டு விட போகிறோம். கொதிச்சக்கப்புறம் மூடணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிரும். ஏன்னா அந்த கசகசா, முந்திரி இதெல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா. நீங்கள் வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி மூடிட்டுட்டிங்கன்னா அது கொதித்து வர்றதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து பிடிச்சிரும். அதனால் கொதிச்சக்கப்புறம் மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரே ஒரு சவுண்டு விட்டுடலாம்.
இப்போ ஒரே ஒரு சவுண்டு விட்டுட்டு அப்புறம் ஸ்டீம் அடங்கினோடனே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் அடங்கிச்சு. திறந்து பார்க்கலாம். சூப்பராக நல்லா எண்ணெய் தெளிஞ்சு கம்ம கம்மன்னு வாசனையோட கெட்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே பாருங்கள் அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கெட்டி சால்னாவே அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. நம்ம சிம்மில் வச்சு இது பண்ணனால அடியில் பிடிக்கவே இல்லை பாருங்கள். இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், சால்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த சால்னா பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுக்கு நான் கோதுமையில் பரோட்டா செஞ்சுருக்கேங்க. நல்லா லேயர் லேயராக நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதோட வீடியோவும் நான் கோதுமை பரோட்டா அப்புறம் போடுறேன். நான் இது வீடியோ எடுக்க முடியல. இந்த பரோட்டாவுக்கு இந்த சால்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கும் கமெண்டில் போடுங்க. Thank you.